இன்றைக்கி கூட வைகோ பேசியிருக்கார் எடப்பா என்னை பற்றி பேசியிருக்காரு திரு வைகோ அவர்களே உங்களுடைய வயது முதிந்தவர் உங்களை பேசுவது அவ்வளோ பொருத்தமாக இருக்கா இருந்தாலும் பேசித்தான் ஆக வேண்டும் ஏன்னா எல்லாமே பத்திரிக்கை ஊடகத்தில் வந்தால் அதுக்கு பதில் சொல்ல வேணும் நீங்கள் பேசாத பேச்சா திமுக பற்றியும் திரு கருணாதி பற்றியும் திரு ஸ்டாலின் பற்றியும் என்னென்னலாம் திட்டணிங்க எல்லாமே எங்களுக்கு ஆதாரமாக இருக்குது அவ்வளோ மோசமாக பேசிட்டு அங்கே போய் கொத்தடிமையாக இருக்கிறீங்க இன்னொன்னும் கேவலம் எல்லா கட்சியும் கூட்டணி சேர்றாங்க அந்தந்த கட்சி சின்னத்தில் நிற்பாங்க ஆனா வைகோ மட்டும் திமுக சின்னத்தில் அப்பா அம்மா பேர் வைக்கிறாங்க பேர் வைக்கிற கட்சி தான் வைகோ கட்சி இவர் கட்சியால் இவருடைய கட்சி நிர்வாகிய திமுக சின்னத்தில் போய் நிற்க வச்சா அது எந்த கட்சின்னு சொல்லுவாங்க அதுவும் எந்த போட்டிட்டாலும் அந்த உறுப்பினர் அட்டை வேணும் இந்த வைகோருடைய கட்சியில் இருக்கின்றவர்கள் திமுகவோட கூட்டணி வச்சு திமுக சின்னத்தில்ன்னா திமுக உறுப்பினர் பெற்றிருந்தால்தான் செல்லும் இப்பெல்லாம் வச்சுக்கிட்டு எங்களை பத்தி விமர்சனம் செய்யறீங்களே உங்களுடைய மகன் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சியில் எப்படியெல்லாம் அழுதார் நாட்டு மக்களுக்கே தெரியும் நான் திமுக சின்னத்தில் நிற்கவே மாட்டேன் சுயேட்சை திட்டத்தில் நிற்பேன் கதறி அடம்பிடிச்சு பிறகு சுயேட்சை திட்டத்தல் நின்னார் இந்தல்லாம் வரலாறு வரலாறு மறந்து நீங்கள் பேசாதீங்க பேசினால் நாங்களும் அதற்கு எங்களுடைய நிர்வாகிகளும் தகுந்த பதிலடி கொடுப்போம்